சொன்ன காரணம் தான் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேங்கிற காரணம். அது பயங்கரவாத தடுப்பு சட்டம் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல பேருக்கு எதிராக பாவிச்ச ஒரு சட்டம். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்க சொல்லி ஐக்கிய நாட்டு சபையில் கூட சொல்லி, ஐக்கிய நாட்டு சபை மனித உரிமை ஆணையக்குள்ள கூட சொல்லியிருந்தது. இப்போ இந்த சூழ்நிலை அரசாங்கம் வரக்குள்ள நாட்டை ஜனநாயக ரீதியாக முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அதோடு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேன்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அந்த சூழ்நிலை நான் காண்றோம். கடந்த 22ஆம் தேதி சனிக்கிழமை ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருவரை பலஸ்தீனுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு சார்பாக, இஸ்ராயலுக்கு எதிராக செயல்பட்டதுக்காக அவரை வந்து கைது செஞ்சு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் வச்சு டிடென்ஷன் ஆர்டரை கொடுத்து 90 நாளைக்கு வச்சிருக்காங்க. இதை இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறேன்னு சொன்ன அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சு பலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக பேசுனதுக்கு, சப்போர்ட்டாக செயல்பட்டதுக்காக இந்த செஞ்ச செயல்பாடு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் இந்த இளைஞன் வந்து விசேஷமாக அவங்க இந்த பலஸ்தீனுக்கு ஆதரவாக தான் அந்த செயல்பட்டது. எங்களுக்கு இந்த நாட்டில் தற்போது இருக்க அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கிற பிமல் ரத்நாயக்க பலஸ்தீன ஃப்ரெண்ட்ஷிப் இந்த செயல்பாடுகள் இருக்கிற ஒரு ஆள். அவர் பலஸ்தீனத்துக்காக சொலிடாரிட்டி மூவ்மெண்ட்லேயும் தலைவராக இருக்கிறார். அந்த சூழ்நிலையில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்கிற அரசாங்கம், அந்த அரசாங்கத்தில் உறுப்பினர்கள் கூட ஆதரவாக இருக்கக்குள்ள பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு முஸ்லீம் இளைஞனுக்கு எதிராக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவிச்சது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்று பயணத்துக்கு ஆரம்பமானு தான் எங்களுக்கு நாங்கள் காண்றோம். அதோடு நாங்கள் காண்றோம் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் மூலம் இந்த கைது செய்யப்பட்ட இந்த முஸ்லீம் இளைஞன் சம்பந்தமாக எம் ரஷ்டி அவருடைய பேர். அவர் அப்போ அந்த அவரை தடுத்து வச்ச சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் பேசக்குள்ள போலீஸால் ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போ வெளியிட்டிருக்கிறாங்க? 30ஆம் தேதி. இந்த ஊடக அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க? அவங்க இது சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுமா, சொன்னது பிழையாம், ஆனாலும் செஞ்சது சரி, சொன்னதும் சரி, கைது செஞ்சது சரி, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் டிடென்ஷன் ஆர்டர் போட்டது சரி, இதெல்லாம் உண்மை. அப்படி இருக்கக்குள்ள இந்த இளைஞன் சம்பந்தமாக, இந்த எம் ரஷ்டி சம்பந்தமாக இன்னும் அவங்களுக்கு விமர்சனம் செய்யணும்னு தான் வச்சிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்களுக்கு தெரியும் தற்போது பலஸ்தீனில் 50,000க்கு மேலே மக்களை கொலை செஞ்சிருக்குது. இது பெரிய ஒரு அநீதி, உலகத்தில் நடந்த பெரிய அநீதியாக வந்திருக்கு இந்த செயல்பாடு. இது முழு உலகமே எதிர்க்குது. முழு உலகத்தில் இதுக்கு எதிராக போராட்டம் இருக்குது. இந்த போராட்டங்களை நாங்கள் காண்றோம். இந்த அரசாங்கத்தில் பிரதிநிதிகள் கூட இருக்கிற நாங்கள் கண்டோம். இப்போ இந்த சூழ்நிலையில் இப்படியான செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதோட பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இங்கே பல அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் இப்போ என்ன செய்யுது? எல்லாம் வாய மூடி இருக்குது. நாங்கள் காண்றோம், மஹிந்த ராஜபக்சையும் ஒரு வகையால் எடுத்துக்கொண்டால் பலஸ்தீனத்துக்கான ஆதரவான ஒரு இயக்கத்தில் தலைவர். அவருடைய பெயர் போட்டு யசர் அரஃபத் இந்த பலஸ்தீன் அங்கே ஒரு ரோடை கூட பேர் போட்டு சூட்டியிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் இந்த பலஸ்தீனத்தில் இவ்வளவு பெரிய அநீதி நடக்குள்ள எல்லாம் வாய மூடிட்டு இருக்கிறாங்க. இது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிற செயல்பாடு. முழு உலகத்திலையும் பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்படுற செயல்பாட்டுக்கு நாங்கள் ஒன்றாக இருக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் சொல்கிறோம், அரசு தற்போது இந்த செயல்பாடு திரும்பவும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அமுல்படுத்தி இப்படியான செயல்பாடு செஞ்சதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் அதிபர்கள் எல்லோரும் போராடினது வந்து சம்பள அதிகரிப்புக்கு மட்டுமில்லை, சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி. இப்போ சம்பள முரண்பாடை தீர்க்கிறேன்னு சொல்லி நடந்த போராட்டத்தால் தான் இந்த அரசாங்கமே வந்தது. நாங்கள் வந்து 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் செஞ்சோம் கொழும்புல. 10,000க்கு மேல் ஆசிரியர் வந்து அந்த போராட்டத்தில் தற்போது அரசில் இருக்கிற அமைச்சர்கள் கூட பங்கு பெற்றாங்க, அவங்க தொழிற்சங்க தலைவர்கள் இந்த ரீதியில். அப்போ அதுக்கு வந்து இது பற்றி ஒரு வார்த்தையும் இல்லை. சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சம்பந்தமாக எங்கள் சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சொல்லி நாங்கள் சொல்கிறது, எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சுபோதினி அறிக்கை மூலம் கொண்டு வந்த யோசனை நடைமுறைப்படுத்துறது. அப்போ அதில் எங்களை போராட்டத்தில் அதில் ஒரு கட்டம் 2022 1/1லேருந்து அமல்படுத்தினாங்க. அடுத்த ரெண்டு கட்டமும் அமல்படுத்தி இல்லை. அதை அமல்படுத்த சொல்லி தான் எங்களை போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த சூழ்நிலை நான் காண்றது வந்து அரசு வந்து இது சம்மந்தம் ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை 3000 இருந்து 19,000 வரைக்கும் அதிகரித்து 19,000 ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக அது 20 வருஷத்துக்கு மேலே செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்களுக்கு. அதோடு நாங்கள் சொல்கிறோம், இந்த கிடைக்கிற சம்பளத்தில் எங்களுக்கு கையில் கிடைக்குள்ள அதுவும் கொஞ்சம் குறையுது. ஏன்னா வந்து அதிகரித்த சம்பளத்து உள்ளுக்கு தற்போது நாங்கள் கொடுப்பனமாக எடுக்கிற 7,500 ரூபா உள்வாங்கி இருக்குது. அதுதான் இது உண்மையான கதை. அதனால்.